Welcome to Rathna Thoughts. உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவது தவறு. இதை புரிந்து நடந்தால் வாழ்க்கையில் எந்த ஏமாற்றமும் இருக்காது. எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நாம் என்னதான் கற்பனை செய்தாலும் நீ இப்படித்தான் வாழ வேண்டும் என்று முடிவு செய்வது காலம். யார் உங்களை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். சில இடங்களில் சில நேரங்களில் நாம் வெறும் பார்வையாளராகவே இருப்பதே நல்லது. ஏமாற்றம் என்பது இங்கு யாருக்கும் புதிதல்ல. ஏமாறும் விதம்தான் புதிதாக இருக்கிறது. சில நேரங்களில் அன்பு வைத்து ஏமாந்தால் சில நேரங்களில் நம்பிக்கை வைத்து ஏமாறுகிறோம். உதவி செய்தவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் நினைக்காதீர்கள். அது பாவங்களில் கொடிய பாவம். என்ன பரிகாரங்கள் செய்தாலும் அது உங்களை விட்டு நீங்காது. செய்த உதவிகளை சொல்லிக் காட்டுவது குற்றம்தான். ஆனால் நன்றி இல்லாமல் மறந்து போவது பெருங்குற்றம். இந்த உலகில் எல்லாருக்கும் பிடித்த மாதிரி இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் பணமாகத்தான் இருக்க வேண்டும். உண்மையை பேசுங்கள். ஏனென்றால் மிகச் சிறிய பொய்கள் கூட மிக பெரிய நம்பிக்கைகளை உடைத்துவிடும். சந்தனக்கட்டையை துண்டு துண்டாக வெட்டினாலும் அதன் மணம் மாறுவதில்லை. அதுபோலத்தான் நல்ல மனிதர்களின் குணம் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் மாறாது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.